என் கையால் படைத்தேன்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ம எல்லாரும் போய் மஹ்ஷர் மைதானத்துல பார்த்து சிபாரிசு பண்ண பேசும் பொழுது அல்லாஹ் வந்து உங்களை வந்து தன் கையால் படைத்தான்ங்கிறோம். புகாரில ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறாவது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஒரு விவாதம் பண்ணி கொள்வார்கள். அந்த விவாதம் பண்ணும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் மடக்குவாங்க. எப்படி மடக்குவாங்க? அந்த ஆதம் உள்ளது ஹலக்க கல்லாஹு பியதிஹி, ஆதமே உன்னை அல்லாஹ் வந்து தன் கையால் படைத்தானே, அப்படி இருந்த அவருக்கு பாவம் செஞ்சு விட்டிய, நீ என்னை வந்து நீ கிராஸ் பண்றியா அப்படிங்கிற மாதிரி அந்த என்ன செய்யும் ஒரு ஒரு விவாதம் நடக்கும். அது முக்கியம் இல்லை. ஆனா அது என்ன செய்யறாங்க? ஆற்றலால் படைத்தானுங்க அர்த்தம் செய்ய முடியுமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, முதல் முதலா சொன்னாங்க இந்த Hadhees ல சூரத்துனா சூரத்தான் அர்த்தம் வைக்கணும், நீங்க வந்து சிபத்தை நீங்கள அதுக்கு தகுந்தவாறு அர்த்தம் வைக்கணுமா, வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அர்த்தம் வைக்க முடியும், ஏன் முடியாது? ஃபயேத்திஹுமுல் ஜப்பார், அல்லாஹு தாலா அவங்க கிட்ட வருவான். ஃபீ சூரத்தின் கைரி சூரத்திஹில்லத்தி ராவுஹு ஃபீஹா உலமர்ரா, ஆரம்பத்துல எப்படி அவங்க பார்த்தாங்களோ அந்த வடிவம் அல்லாத வேறு ஒரு வடிவத்திலே, வடிவம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிருக்கிற அவனுடைய பண்பிலே வருவான், அதான் தஜல்லி ஆகுவான். எப்படி அல்லாஹு தாலா தஜல்லி இருந்தாலும் அவனுடைய நூறானியத்தின் அடிப்படையில தஜல்லி ஆவான், அவனே அல்லாஹ்வே வர்றான் அப்படிங்கறதல்ல, அப்படிங்கறதான். இதுக்கு முன்னால் வந்த பண்பில் இல்லாமல் வேற பண்பில் வருவான். எப்படி அந்த மலையில தஜல்லி ஆனானோ, இப்ப இந்த பலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபலி வருதுல, மூசாவை தான் பாக்குறாங்க, தஜல்லி ஆகிறது மலையில தானே. எப்படி அல்லாஹு தாலா அந்த மலையில தஜல்லி ஆனானோ அதே போல அங்கேயும் தஜல்லி ஆகுறான், மக்கள் பாக்குறாங்க. அப்படியே அர்த்தம் வைக்கிறது என்ன பிரச்சனை வந்துருச்சு இப்ப? அதே போல பாருங்க, ஃபயகுலூன அஸாக்குன்னு சொன்ன உடனே ஃபயுக்ஷஃபு அன் சாக்கிஹி, அல்லாஹ் தஆலா இவங்களும் சொன்னாங்க தன்னுடைய கரண்ட காலை தூக்கி காமிப்பான் அப்படின்னு இருக்குது. அப்படியாது? அப்படிலாம் கிடையாது. அவன் நீக்குவான் அந்த சித்தத்தில் அம்பரு, அந்த கடுமையான நிலையை இறைவன் நீக்குவான், அப்புறம் சஜ்ஜா செய்வாங்க அப்படின்னா அது அர்த்தம். இதுல என்ன பிரச்சனை இருக்கு? இந்த அர்த்தம் தானே இறைவனுடைய மாண்புக்கு உகந்ததாக இருக்குது. அல்லாஹ் தஆலா காலத்தை காமிப்பான் அப்படின்னு சொல்லாமா? காலத்தை காமிக்கிறது அது இதுதானே இறைவனுடைய மாண்புக்கு அர்த்தம் இல்லாம போச்சு. அப்ப சரியான அர்த்தம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதுவெல்லாம் அர்த்தம் வைக்க முடியும், முடியாத ஒண்ணு அல்ல. ஏன்னா இருக்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம இல்லா சொல்றதல்ல அப்படிங்கிறத புரியணும். அடுத்ததாக அந்த பாதிரியார் வந்து சொன்னதுதான் கேள்விக்குரியதாக இருந்தது அப்ப நம்ம சொன்னோம். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கேலி செய்யறாங்கல்ல, அதுக்கு ஆரம்பத்தில் இல்லை, அந்த அதிதில ஸல்லல்லாஹு சொன்ன மாதிரிதான் இருக்கு. அந்த வெள்ளம் இவர்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவுதானே. அப்படிங்கும் பொழுது இப்ப ஏன் வந்து பூமியில இருக்குது, அப்ப பூமியில ஒவ்வொன்று வந்து போச்சே, தனியாக சொல்றது பொருத்தம் இல்லை. அப்ப நம்ம சொன்னதுக்கு என் பொருத்தம் இருக்குது, Quran ல அப்படி வந்திருக்குது அப்படின்னு சில வசனங்கள் ஓதி காட்டினாங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இருக்குது வசனம். அது மட்டுமா, அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் என்ன நம்ம விளங்கணும், பிரத்யேகமான தன்மை அப்படின்னு விளங்கணும். அவரை வந்து குறிப்பிட்டு என்ன வந்தாங்களாங்க, எல்லாம் வந்தாங்க, இவரும் வந்தார். ஆனா அவரை வந்து அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்டு காமிக்கணும், அவர் ஒரு சிறப்பு தேக்கினார் சொல்றதுதான். எல்லாம் வந்தாங்க போது அவர் கட்டுப்பட்டுறாரு. இது இறைவன் Quran ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். மங்கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ஜிப்ரீல வ மீகாலங்கிறான். யார் அல்லாஹ்விற்கும் மலக்குமார்களுக்கும் பைவர்களா ஆனார்களோங்கிறான். மலக்குமார்கள்லாம் வந்து போச்சு. அப்புறம் ஜிப்ரீல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரு பைவர் தனியா சொல்லணுமா? ஜிப்ரீல் மலக்கு தானே. அதே போல மீகாயில் தனியா சொல்லணுமா? ஏன் சொன்னா மலக்குமார் சொன்னாலும் அவர்களில் இந்த இரண்டு மலக்குகள் முக்கியமானவர்கள் அப்படியே காட்டுறதுன்னு தனியா சொன்னா அதுக்காக உங்க மலக்கு இல்லைன்னு அர்த்தம் அல்ல, நல்லா கவனிக்கணும். ஆனா இந்த மாதிரி அங்க இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு விரல் எனக்கு காமிக்கிறாரு. மரத்துக்கு ஒரு விரல் இல்ல, பூமி ஒரு விரலில் அப்படி சொல்லிவிட்டு மரம் மலை அப்படின்னா பூமியில எல்லாம் அடங்கிருச்சு, இது முக்கியங்கிறதுன்னு சொல்லலாம். அங்க அப்படி இல்லையே, பூமிக்கு ஒரு விரல், மரத்துக்கு இன்னொரு விரல், தண்ணிக்கு இன்னொரு விரல், அப்படிதான் வருது. அதான் இப்ப பிரச்சனை. ஆனா இவங்க ஓதுற காட்டுற வசனங்கள் அப்படியே இருக்குது. ஹுமேலத்தில் அரும்பு வல்ஜிபான்னு சொன்னாலும் அங்க பிரச்சனை இல்லை. இந்த பூமி என்று சொல்லும் பொழுது பூமிக்குள் இருக்கிற பொருட்கள்ல பிரம்மாண்டமானது மழை அப்படி காமிக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா அப்படி சொல்றான். இது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இது நம்ம நம்ம நடைமுறையில இருக்கக்கூடியதானே. இது ஒன்றல்ல இரண்டல்ல. இப்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தனஸ்தலுல் மலாய்க்கத்து வர்ரூஹுங்கிறான். லைலத்துல் கத்ர் இரவுல மலக்குமார்கள் இறங்குவார்கள், முடிஞ்சு போச்சுல. வர்ரூஹு, இன்னும் ரூஹும் இறங்குவார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார் தானே, ஏன் தனியா சொல்றானே? அவரும் முக்கியமான காட்டுறதுக்கு தான். இப்படி நிறைய இடங்கள்ல இருக்கு, நம்முடைய நடைமுறையில இருக்கு. Quran எடுத்துக்கிட்டா எவ்வளவு சொல்லி காட்டலாம். அந்த அது அப்படி கிடையாது. பூமி ஒரு விரலில் இருக்குன்னு சொல்லிவிட்டு மரம் தண்ணின்னு சொன்னா இப்படிதான் நம்ம வழங்குவோம் முக்கியங்கிறதுக்காக வேண்டிண்டு. அவர் அப்படி சொல்லலையே, பூமி ஒரு விரல் முடிஞ்சு போச்சு, அப்ப தண்ணி ஒரு இன்னொரு விரல்ல, மரம் இன்னொரு விரல்ல, இங்க தானே இப்ப பிரச்சனை வருது. அதனாலதானே இவர் சொன்ன விளக்க சரியில்லைங்கிறத அல்லாஹ்வுடைய ஆற்றலை சொல்றாரு. விரல்ல அப்படின்னு சொன்னா இறைவன் எல்லாத்தையும் அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கிறான், அதிகாரம் செலுத்துக்கிறான் அப்படிங்கிற கருத்துல தான் சொல்றாரு. அது சரிதான். ஆனா இப்படி ஒவ்வொன்னா சொன்னார் பாருங்க, அதுதான் ஆச்சரியமா இருந்துச்சு. அதான் தஅஜ்ஜுபன் சலாசம் ஆச்சரியப்படுறாங்க. அதனாலதான் இந்த வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. வமா கதருல்லாஹ் ஹக்க கத்ரிஹி, இவர்கள் எப்படி இறைவனை மகிமைப்படுத்தணுமோ அப்படி மகிமைப்படுத்தல. அவர் சொன்ன கரெக்டா இருந்தா எப்படி சொல்லணும்? அல்லாஹ் எப்படி மகிமைப்படுத்தணுமோ அப்படி மகிமைப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லணும். ஆனா மகிமைப்படுத்தலைன்னு சொல்றாங்க. இதுல என்ன வழங்குது? சரின்னு வழங்குதா?
சரியா மகிமைப்படுத்தலண்டா அவன் சொன்ன கரெக்ட், அதான் இப்படி சொன்னாங்க அப்படின்னு வழங்கலாமா? கடைசியில் அந்த வசனத்துடைய முடிவு எப்படி இருக்கு? சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், யார் இணை வைக்கிறார்கள் அவர்கள் அல்லாஹ் தூய்மையானவன். அப்ப இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது, வரண்ட வரண்ட வழங்கிடக்கூடாது, முறையா வணங்கணும் அப்படிங்கறதான் எச்சரிக்கை விடுக்குது. அதனால அங்க உருவம் இருக்கிறது என்பதற்கு அந்த Hadhees ஆதாரம் அல்ல, உருவம் இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் ஆதாரமா இருக்குது. இன்னும் சொல்ல போனா உருவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு போய் சேர்க்குங்கிற எச்சரிக்கையும் அந்த Hadhees ல இருக்கு அப்படிங்கிற விளங்கிக் கொள்ளணும். இன்னொன்னு, இப்படி இப்படி எல்லாம் சூரத்து உருவம் கொடுத்துட்டா என்னென்ன பிரச்சனை வரும், என்னென்ன ஆபத்து வரும் அப்படிலாம் கேட்டாங்களே, அப்படிலாம் ஒண்ணும் வராது அப்படிலாம் சொன்னாங்கல்ல. ஒன்னா இரண்டா ஆபத்து வர்றது, ஒன்னா இரண்டா பிரச்சனை வர்றது. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, குல்லுமன் அலைஹா ஃபான், எல்லாம் அழிந்து போய்விடும். வயபுகா வஜ்ஹு ரப்பிக்க, உங்க ரப்புனுடைய முகம் மட்டும் இருக்கும். இந்த இடத்துல முகத்துக்கு முகம்னு ஒரு ஆள் அர்த்தம் வச்சா எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குது. இப்ப முகத்து முகம்னு அர்த்தம் வச்சுடான்னு வச்சுக்கிறங்க, அப்படி அர்த்தம் வைக்கிறது யாரா இருப்பாரு? அல்லாவுக்கு கை இருக்கு, அல்லாவுக்கு கால் இருக்கு, அப்படி நம்பினவர் தான் இறைவனுக்கு முகமும் இருக்குன்னு அர்த்தம் வைப்பாரு. அப்ப அவருடைய கொள்கை பிரகாரம் என்ன வரும்? அல்லாவுடைய கையை அழிஞ்சிரும். ஏன் எல்லாரும் அழிஞ்சு போவோம், முகம் மட்டும் தானே இருக்கும். அல்லாவுடைய காலை அழிஞ்சு போகும், அல்லாவுடைய இந்த சாக்க சொன்னாங்கல்ல கரண்ட கால அதுவும் அழிஞ்சு போகும். இப்படி எத்தனை எல்லா காலும் அழிஞ்சு போகும், கையை அழிஞ்சு போகும், எல்லாம் என்ன கடைசி வந்து நிற்கும், முகம் மட்டும் இருக்குன்னு வந்துடும். இது ஆபத்தா இல்லையா? இறைவன் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறானா அப்படின்னு வந்துடும். அப்ப இதுதான் விபரீதம்ங்கிறது. அதை விட இன்னும் விபரீதம் இருக்குது. நபி நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த நரக விஷயமா சொல்லும் பொழுது அந்த நரகம் ஹலிம் தலயத்தி ஹலிம் மசீத் அப்படின்னு அல்லாஹ் தஆலா நரகத்தை பார்த்து கேட்பான். நரக வாசல் போய் போட்ட பிறகு ஹலிம் மசீத் இன்னும் இருக்குதா வந்து போடு. அப்ப அல்லாஹ் தஆலா எல்லோ கதமஹு, இறைவன் தன்னுடைய பாதத்தை இறை வைப்பான் அப்படின்னு இருக்குது. இப்ப உடனே அல்லாஹ்வுக்கு கால் இருக்கு பாத்தீங்களா, கால் இருக்க போய் தான் காலை வைக்கிறான் அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்ப அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு போறான்ல வர, அல்லாஹ் நரகத்தை கால் வைப்பான்ல இருக்கு. நம்முடைய நம்பிக்கை என்ன? அல்லாஹ் தஆலா யார் தப்பு பண்றாங்களோ அவங்கள நரகத்துக்கு அனுப்பி வைப்பான்னு சொல்றோம். இப்ப நம்மளே அல்லாஹ் நரகத்தை அனுப்பி வச்சிடலாமா? இல்ல அவன் போக மாட்டான், கால் மட்டும் தான் போகணும்னு சொல்லாமா? அவன் காலை வெட்டி கொண்டு போய் வைக்கிறான். நாங்க இப்ப எவ்வளவு பெரிய விபரீதமான அர்த்தமா வருது நீங்க உருவம்னு கொடுக்கறதுனால. அதனாலதான் சிக்கல். ஆனா இறைவனுடைய அந்த பாதம் அந்த கதம்ங்கிற வார்த்தைக்கு நீங்க அடக்கி ஆளுதல் அப்படி அர்த்தம் வச்சுல பிரச்சனை இல்லை, அல்ல அடக்கி ஆளுவான். நடைமுறையில இருக்குதுல, நீ என் காலுக்கு கீழடா முடியுமோ, அவன் வெளியில தான் நிற்பான், ஏத்தாப்புலதான் நிற்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன மீறி உன்னால எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற கருத்துல சொல்றோமா இல்லையா?
அந்த மாதிரி அப்படி விளங்கணும். ஏன் உருவம் கொடுத்தா அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்பி வைப்பான், அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். உருவம் கொடுத்தா அல்லாஹ் முகமட்டு இருக்கும், கை காலெல்லாம் அழிஞ்சு போகும் அப்படி அர்த்தம் வரும். இதெல்லாம் தேவையா? அல்லாஹ் அழிக்கலாமா? இப்படிப்பட்ட விபரீதமா இருக்கிறதுனாலதான் உருவம் கொடுக்காதீங்கிறோம். சும்மா நமக்கு சொல்லல, அதை நீங்க நினைவுல வைங்க. அதே போல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் பத்தி சொல்லும் பொழுது சமீன்டாங்களே, கேட்பவன் அப்படி சொல்லும் பொழுது காதான காமிச்சாங்க. சரி, இப்ப கேட்குதுன்னு வச்சுக்கிறோம், சலாசம் நமக்கு தானே சொல்றாங்க. ஆமா, கேட்குதுன்னு எதை வச்சு நம்ம எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம்? காதை வச்சு. அதானே சொல்றாங்க, காதனால செய்யறோமே அந்த சமயங்கிறாங்க. அல்லாஹ்க்கு காது நீங்க எங்க வழங்குறீங்க? விளக்குறதுக்காக சொல்லப்பட்டத அல்லாஹ் பாக்குறான், அதை நம்மகிட்ட சொல்லி காமிக்கிறாங்க. நம்மளாம் எதை வச்சுங்க பாக்குறோம்? கண்ணை வச்சு பாக்குறோம். நம்ம எல்லாம் கண்ணை வச்சு பாக்குறோம்ல, அந்த பார்வைங்கிறது அல்லாஹ்வுக்கு இருக்கு. அப்படிதான் வழங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதுல போய் அல்லாஹ்வுக்கு கண்ணு இருக்காங்க சொன்னாங்க. அப்படின்னா அப்படியே சொல்லியிருக்கலாமே, அல்லாஹ்வுக்கு ஏன் சமயம்னு சொல்லணும்? அப்ப நான் கேட்கிறேன், அல்லாஹ்வுக்கு காது இருக்கு, முடிஞ்சு போச்சே, ஏன் கேட்போம்னு சொல்லணும்? அல்லாஹ்வுக்கு கண்ணு இருக்கு அப்படி சொன்னாலும் முடிஞ்சு போச்சே, ஏன் பார்ப்போம்னு சொல்லணும்? அப்ப இறைவனுக்கு பண்பை தான் சொல்லணும், உறுப்பை சொல்லக்கூடாது அப்படின்னா இதுக்கு அர்த்தம். இல்லாட்டி காது இருக்கு கண்ணுக்கும் சொல்லிடுவாங்க, காதுனால கேட்பாங்க, கண்ணுனால பார்ப்பாங்கன்னு நமக்கு லேசா தெரிஞ்சிருக்கும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுப்பை சொல்லாம உறுப்பின் மூலம் நடைபெறுகிற செயலை சொல்லி தருகிறார்கள் என்றாலே அங்க உருவம் இல்லை அப்படிங்கிறது தெளிவா தெரியுதா இல்லையா? அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினானே, லிமா ஹலக்து பி யதைய, என்னோட ரெண்டு கையினால படைச்சேன். அப்ப ஆற்றல் அர்த்தம் வச்சா எல்லாரும்.